வணக்கம்.
வணக்கம்.
உலக புகழ்பெற்ற தூத்துக்குடி பனிமய மாதா பேராலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. அந்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கலாம். உலக புகழ்பெற்ற தூத்துக்குடி பனிமய மாதா பேராலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஜெயக்குமார்.
ஜூலை 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக இன்று வந்து மாதாவின் திருவிழா வந்து கொடியேற்றத்துடன் துவங்கி இருக்கிறது. இந்த கொடியேற்றத்தை காண்பதற்கு வந்து காலை முதலே பள்ளி மாணவ மாணவியர் மட்டுமல்லாமல் மீனவர்கள், பொதுமக்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் வந்து இந்த பகுதியை வந்து சுற்றி இருக்கிறார்கள். இன்று வந்து திருவிழாவை ஒட்டி மீனவர்களும் வந்து கடலுக்கு செல்லாமல் அனைவருமே வந்து திருவிழாவை காண்பதற்கு வந்திருந்தார்கள். பழைய துறைமுகத்திலிருந்து கப்பலில் இருந்து சங்கு ஒலி கொடியேறவும் சங்கு ஒலி ஒலிக்க பிரம்மாண்டமாக கொடி ஏற்றப்பட்டது. கொடியேற்றும் போது கொடிமரத்தை சுற்றி இருந்த பக்தர்கள் வந்து புறாக்களை பறக்க விட்டும் கைத்தட்டியும் மரியே வாழ்க என்ற கோஷங்களை எழுப்பியும் தங்கள் மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தினார்கள். 10 நாட்களுமே வந்து வெகு சிறப்பாக வந்து திருவிழாக்கள் நடைபெறும். தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் அந்தோணி வந்து ஏற்றி வைத்தார். மக்கள் பாதுகாப்பு கருதி வந்து 900 போலீசார் வந்து சுற்றி பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபட்டு வராங்க. அமைச்சர், மேயர், ஆட்சியர் என அதிகாரிகளும் வந்து இந்த கொடியேற்ற நிகழ்வு வந்து கலந்து கொண்டார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.